Hi everybody. ஏ தனஞ்சயா, நீ யாருகிட்ட காசு வாங்கிட்டு கூலிய பத்தி கூவுற அப்படின்ற எனக்கு தெரியும். நான் ஒன்னும் மாணிக்கம் இல்ல, பாஷாடா. தலைவரை பத்தி பேசினா பொங்கி எழுவேன். தலைவரின் பிஆர்ஓ ரியாஸ் அதிரடி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மக்களால கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இதை பொறுக்க முடியாம டைரக்டாவே சொல்றேன், பூமர் விஜய் மாமா உங்களுக்கு தான். நீங்க எந்தெந்த நாய்களை ஏவி விட்டீங்களோ அந்த நாய்களுக்கெல்லாம் செருப்படி கொடுக்க நேரம் வந்துடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிஆர்ஓ ரியாஸ் அவர்கள் பொங்கி எழுந்திருக்காருப்பா மனுஷன். உண்மையிலுமே அவருக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் வச்சுக்கலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு ஸ்பீச் இது. எடுத்த எடுப்புலயே அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, தனஞ்சயன் நீங்க யாருன்றது எங்களுக்கு தெரியும், அது மட்டும் இல்ல உனக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது, அது எப்படி கிடைச்சதுன்றது எனக்கு தெரியும். நீங்க சாதாரண மனுஷனா இருந்தா பரவாயில்ல, நீங்க ப்ரொடியூசர் கவுன்சில்ல ஒன் ஆஃப் the மெம்பரா இருக்கிறீங்க, ஆபீஸ்ல நீங்க ஒன் ஆஃப் the number. அப்போ நீங்க எப்படி இருக்கணும்? தமிழ் சினிமாவை கட்டி காப்பாத்தணும். ஆனா தமிழ் சினிமாவை அழிக்கிற போல பேசிக்கிட்டு இருக்கீங்களே நீங்க, எந்த விதத்தில நியாயம் அப்படின்றத நியாயமா தான் பேசி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நீங்க யாருக்கிட்ட காசு வாங்கிட்டு கூவுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு நேரடியாவே அவரை கேள்வி கேட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நிறைய பேர் பொய்யான விமர்சனம் வைத்தார்கள். உங்களுக்கே தெரியும் யார் யார் வைத்தது அப்படின்னு. அதாவது இந்த பன்னி மூஞ்சி வாயன், கரண்டி மூஞ்சி வாயன், அதாவது உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாருக்கும் பூமர் விஜய் மாமா காசு கொடுத்தாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாங்கின காசுக்கு அப்புறம் அந்த எலும்பு துண்டு மூணு குரங்குகள், அப்புறம் அந்த புழு புழுகு சட்டை மாறன், பாண்டா கரடி, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இது மாதிரி நிறைய பேருக்கு காசை வாரி அடிச்சிருக்காரு. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் சொம்பு தூக்கிட்டு தான் இருக்கிறாங்க, முட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சரி, நீங்க எப்படியா முட்டு கொடுத்துட்டு போங்க, ஆனா உங்களுக்கான பதிலடி நாங்க கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். ஆனா நீங்க எப்போ வரைக்கும் திருந்துற வரைக்கும். ஏன்னா இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தமிழ் சினிமா உலகையே அழிச்சிட்டு போயிடுவீங்க. இதெல்லாம் வந்து இப்பவே பாத்தீங்கன்னா அதை கிள்ளி எறிஞ்சு. ஆமாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ரொம்ப பிரமாதமா இருக்கு, மக்களால கொண்டாடப்பட்டு வருகிறது, உங்களுக்கு தெரியும். இந்த நிறைய பேர் விமர்சனம் முதல் நாள் தான் வைத்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து இவங்க வந்து கேட்கிற போல கேட்கிறாரு, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, படம் அப்படி ஒண்ணும் கேவலமா இல்லை அப்படின்னு கேட்கிற போல, அப்படியே கேவலமா இருக்கு அப்படின்ற போல அவரும் அவர் பங்குக்கு. சரி, நம்ம நினைச்சோம் சரி இவரு சப்போர்ட் பண்றாரு தான் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா இல்ல, ஆனா இவரும் பூமர் மாமா கிட்ட காசு வாங்கின ஒரு கையாள் அப்படின்றது இப்போ தெள்ள தெளிவா தெரிய வந்துடுச்சு. அதனால இது உண்மையை தோல் உரிச்சே ஆகணும். கண்டிப்பா இந்த மாதிரி விஷ கிருமிகளை இந்த திரையுலகம் மட்டும் இல்ல, இந்த இந்தியாவை மட்டும் இல்ல, உலகத்தை ஒட்டியே நாடு கடத்தணும் அப்படின்றத மட்டும் உறுதி செஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவே அழிச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இது முக்கியமான பதவியில இருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ப்ரொடியூசர் கவுன்சில்ல இருந்து நீங்க பதவி விலகிட்டு அப்புறம் எது வேணாலும் பேசுங்க. நீங்க யூடியூபரா இல்ல ஆங்கரா இல்ல தயாரிப்பாளரா நீங்க என்னதான் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்துங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க, அது ஒரு படம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்க தயாரிப்பாளர்னா நீங்க என்ன படம் எடுத்தீங்க, என்ன படத்தை தயாரிச்சீங்க, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஏதோ ஒரு தயாரிப்பு நிறுவனம் இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஜான் வெஞ்சரா ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சீங்க, அது எங்க என்ன பண்ணிட்டு இருக்கு, அது காணாத போயிடுச்சு. திரைப்பட இன்ஸ்டிடியூட் ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சீங்க, அது எங்க போச்சு, அது என்னாச்சு? ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருக்கிற குறைய நீங்க கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு அதை திருத்த பாருங்க. அது உங்ககிட்ட இருக்கிற குறைய உங்களுக்கு தெரியாம இருக்கு, நீங்க மத்தவங்களை பத்தி பேச ஆரம்பிக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, வரும் படங்கள், அதாவது இவர் சொன்ன அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணு கூட பாத்தீங்கன்னா அது எடுபடல. இவர் சொன்னது எதுவுமே அங்க உண்மையா இல்ல, எல்லாமே பொய். பாருங்க, எல்லா படமும் பாத்தீங்கன்னா இப்ப கங்குவாலாம் ஆயிரம் கோடி நிச்சயமா அட்டிக்கும் அமு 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 அப்படின்னாரு. என்ன நடந்தது? ஒண்ணுமே இல்ல. இதே போல காசு வாங்கிட்டு கூவுற கூட்டம் இந்த எலும்பு துண்டு நாய்க்கள், இந்த மாதிரி ஆட்கள் வந்து கூவிட்டு இருக்காங்க, படம் நல்லா இல்ல அப்படி இப்படி அது இதுன்னு. ஆனா மக்கள் அங்க கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. நீங்க போய் தேட்டர்ல பாருங்க, உங்களுக்கே புரியும். இந்த நாய்களுடைய பேச்செல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா இந்த நாய் சொல்றேன்னா நாய் நன்றி உள்ளதுதான், அதை கூட சொல்லக்கூடாது, அதோட கேவலமான ஒண்ணு இவனும். சரி, எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை பத்தி கூவுனதுனால நம்ம ரியாஸ் அவர்கள் அற்புதமா பேசியிருக்காரு அந்த வீடியோல. நீங்க வேணா போய் பாருங்க, அதை வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, தலைவர் மாணிக்கம் அவரு யாரை பத்தியும் எதையும் பேச மாட்டாரு. அதுபோல நாங்க இருக்க முடியாது. ஏன்னா நாங்க பொங்கி எழுந்துருவோம் பாஷா. ஏன்னா தலைவருக்கு ஒண்ணுன்னா நாங்க தலைவருக்கு உயிரே கொடுக்குற ஆட்கள் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. முக்கியமா கூலியை பத்தி பேச நீங்க யாரு, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க. நீங்க கூலி படத்துடைய ப்ரொடியூசரா கலாநிதி மாறனா நீங்க, இல்ல டிஸ்ட்ரிபியூட்டரா, இல்ல ஏதாவது தேட்டர் வச்சிருக்கீங்களா, தேட்டர்ல படம் போட்டு அந்த படம் ஓடாம போயிடுச்சா, நீங்க யாருங்க? நீங்க எவங்கிட்டயே காசு வாங்கிட்டு எவனையோ சந்தோஷப்படுத்துறதுக்கு நீங்க யாரை சந்தோஷப்படுத்துறதுக்கு நீங்க இப்படி பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இது எப்படியோ இன்னைக்கு ரியாஸ் அவர்கள் பேசியது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.